அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வரக்கூடிய அட்சயதிருதியை நாளன்று, அதாவது ஏப்ரல் முப்பதாம் தேதி புதன்கிழமை அட்சயதிருதியை திருநாள் வந்திருக்கு. அப்படி வரக்கூடிய அட்சயதிருதியை நாளன்று தங்கத்திற்கு பதிலாக இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் வாங்கிட்டு வந்து உங்க வீட்டில் வச்சிங்கன்னா அல்லல்ல குறையாத கோடி செல்வம் பெருகும் அப்படின்னு அந்த மகாலட்சுமி தாயாரே உங்க வீடு தேடி வந்து குடிகொள்வார் என்றும் சொல்லப்படுது. அதனால இன்னைக்கு நாம அட்சயதிருதியை அன்று தங்கத்துக்கு பதிலாக வாங்கிட்டு வர வேண்டிய அந்த ஒரே ஒரு பொருள் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதனால இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. அது மட்டும் இல்லாமல் நாம இப்ப இந்த பதிவில் பார்க்கக்கூடிய அந்த ஒரு பொருள் தங்கத்தை விட விலை உயர்ந்ததா அப்படின்னு சிறப்பு மிக்கதா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இந்த பதிவில் தெளிவான விளக்கமும் இருக்குங்க. நிதர்சனமாக சொல்லணும்னா இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒரு பொருள் தங்கத்தை விட அதிக அளவான உன்னதம் மிகுந்த அப்படின்னு தான் வந்து சொல்லியாகணும். அதனால அந்த பொருள் என்ன அப்படிங்கிறத வீடியோ உண்மையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அது கூடவே இந்த சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாகவே அட்சயதிருதியை அன்று நம்ம தங்கம் வாங்கினோம்னா அந்த ஆண்டு முழுவதும் நமக்கு குறைவடையாத செல்வ வளம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்படிப்பட்ட அந்த அட்சயதிருதியை அப்படிங்கிறது ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் மாதத்தின் அமாவாசைக்கு பின் பின்பு வளர்பிறை காலத்தில் வரும். திருதியை அப்படின்னா அட்சயதிருதியை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அப்படிப்பட்ட இந்த அட்சயதிருதியை நாளன்று நாம் வாங்கக்கூடிய ஆபரணங்களும் தங்க நகைகளும் பெருகிக்கிட்டு இருப்பதற்கான முக்கியமான காரணத்தை நம் புராணங்களிலேயே சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த உலகை படைத்தது பிரம்மதேவர் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அப்படி இந்த பிரம்மதேவர் இந்த உலகத்தை படைத்தது அட்சயதிருதியை நாள் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் இன்றளவும் இந்த படைப்பு தொழில் நின்று விடாமல் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கு அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மகாபாரதத்திலும் கூட இதற்கான ஒரு குறிப்பே கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது பாண்டவர்களும் திரௌபதியும் வனவாசம் சென்றிருந்த போது அவர்கள் உணவு உண்பதற்காக அட்சய பாத்திரம் கொடுக்கப்பட்டுச்சு. அப்படி அந்த அட்சய பாத்திரத்தால் இருந்து உணவை எடுக்க குறைவடையாமல் உணவு வந்து கொண்டே இருக்குமாம். அப்படிப்பட்ட அட்சய பாத்திரம் பாண்டவர்களுக்கு கொடுக்கப்பட்ட நாளும் அந்த அட்சயதிருதியை நாளன்று என்று சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஏராளமான சிறப்புகள் வாய்ந்ததுதான் இந்த அட்சயதிருதியை நன்னாள் என்று சொல்லப்படுது. அதனாலதான் இந்த அட்சயதிருதியை நாளன்று நம்ம ஒரு பொருளையோ தங்கத்தையோ வாங்கினோம்னா அது அந்த அட்சய பாத்திரத்தில் போட்டது போன்று எடுக்க எடுக்க குறைவடையாமல் வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இதில் முக்கியமான விடயம் என்னன்னா, அட்சயதிருதியை நாளன்று தங்கம் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாருமே போட்டி போட்டுக்கிட்டு நகைக்கடைகளுக்கு ஓடுவாங்க.
ஒருவேளை உங்ககிட்ட பணம் இருந்துச்சுன்னா நீங்க இந்த தினம் அன்று தங்கம் வாங்கிக்கலாம். ஆனால் ஒருவேளை உங்ககிட்ட தங்கம் வாங்குற அளவுக்கு பணம் இல்லாத போது சிலரெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, பிறரிடம் கடன் வாங்கிக்கிட்டு போய் அட்சய திருதியை அன்றைக்கு தங்கம் வாங்கிட்டு வருவாங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப ஒரு தவறான செயலாக சொல்லப்படுது. எதனால அப்படின்னா, அட்சய திருதியை நாளன்று நீங்கள் கடன் வாங்கினீங்கன்னா அந்த ஆண்டு முழுவதுமே உங்களுக்கு கடன் தொல்லை இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தயவு செய்து நீங்க கடன் வாங்கி தங்கம் வாங்கவே வாங்காதீங்க. உங்ககிட்ட வெறுமனே ஐம்பது ரூபாய் இருக்குன்னா போதும். இந்த பதிவில் சொல்லக்கூடிய இந்த ஒரே ஒரு பொருளை நீங்க உங்க வீட்டுக்கு வாங்கி வருவதன் மூலமாக அந்த ஆண்டு முழுவதுமே உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம் இருந்துகிட்டே இருக்கும். ஒருவேளை நீங்க ஒருவேளை ஆஹ் தங்கம் வாங்குறீங்கனாலும் கூட இந்த ஒரு பொருளை சேர்ந்தே வாங்கிட்டு வந்து உங்க வீட்டில் வச்சீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பான நல்ல பலன்கள் கிடைக்குமாம். அந்த ஒரு பொருள் என்னன்னா கல்லுப்பு. என்ன கல்லுப்பா என்று நீங்கள் ஆச்சரியப்பட்டு கேட்டீங்கன்னா, ஆமாங்க, கல்லுப்பு தான். எதனால அப்படின்னு சொன்னா, லக்ஷ்மி தேவியை வரவழைக்கக்கூடிய ஒரு திருநாள் தான் இந்த அட்சய திருதியை நன்னாள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. நம்ம எல்லாருமே பெரும்பாலும் லக்ஷ்மி தேவி அப்படின்னாலே தங்க நகைகள் மீதுதான் கவனம் செலுத்துவோம். ஆனால் லக்ஷ்மி தேவியின் உடைய இந்த கடாட்சம் தங்க நகைகளின் மீது காட்டிலும் கல்லுப்பின் மீதுதான் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதனாலதான் இந்த நல்ல நாட்களில் இந்த கல்லுப்பு வாங்கி வந்து நம் வீட்டில் வச்சோம் அப்படின்னா நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம் முன்னோர்களும் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பரிபூரணமாக லக்ஷ்மி தேவியின் கடாட்சம் பொருந்தியதுதான் இந்த கல்லுப்பு. அதனால அட்சய திருதியை அன்று நீங்கள் சிறிதளவு எனும் கல்லுப்பு வாங்கி வந்து உங்களுடைய உப்பு ஜாடியில் போட்டு வச்சீங்க அப்படின்னா உன்னதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு நல்ல பலன்களும் செல்வ விருத்தியும் ஏற்படுமாம். உங்ககிட்ட பணம் இருக்கு, தங்கம் வாங்குறீங்க அப்படின்னாலும் பரவாயில்லை, நீங்க கல்லுப்பையும் சேர்த்தே வாங்கிட்டு வந்து உங்க வீட்டில் வச்சீங்க அப்படின்னா சிறப்பான பலன்கள் உங்களுக்குமே கிடைக்குமாம். அது மட்டும் இல்லாமல் இந்த அட்சய திருதியை அன்று விரலி மஞ்சளை வாங்கி வந்து பூஜை அறையில் வைத்து பூஜை செய்த பிறகு உங்களுடைய சமையல் அறைக்கு எடுத்துட்டு போனீங்க அப்படின்னாலும் அதுவுமே உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்குமாம். இப்படி விரலி மஞ்சளை அட்சய திருதியை நாளன்று வாங்குவதன் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் தொல்லைகள் விலகும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுது. அதே சமயம் கல்லுப்பு வாங்குவதன் மூலமாக அந்த ஆண்டு முழுவதும் செல்வ விருத்தி ஏற்பட்டுக்கிட்டே இருக்குமாம். சரி நண்பர்களே, இன்னைக்கான பதிவு இவ்வளவுதான். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.